அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கராங்க. ஒன்றரை ஏக்கராமே பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு அடி பார்த்தீங்கன்னா மண் பாதைங்க. மண் பாதையுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மண் பாதைங்க, ஒரு இருபது அடி வருங்க. மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்புங்க. இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க, இதே தானுங்க. மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாவில் நல்லா தோப்புங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பிஏபி வாய்க்கால் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இது அந்த பிஏபி வாய்க்கால். உங்களுக்கு அந்த வாய்க்கால் ஒட்டியும் ஒரு தடம் இருக்குது. அது போக உங்களுக்கு வேறு இந்த தடம் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ரெண்டு தடம் இருக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க, பிஏபி பாசன வசதி. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. நல்லா ஸ்கொயராக பாக்ஸ் டைப்பில் வருங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா. நீங்கள் இதில் எழுபத்தஞ்சு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன்றரை ஏக்கரா வேணாலும் மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா அப்புறம் இன்னுமே கம்மி பண்ணி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.